வணக்கம். பாஜக ஓபிஎஸ் பக்கமா இபிஎஸ் பக்கமா? இது மிகப்பெரிய ஒரு பெரிய கேள்விக்குள்ளாகி இருக்கக்கூடிய இந்த சூழல் வந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் 14 மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழலில் பிரிந்திருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிணையுமா ஒன்றிணையாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அனைவர் மத்தியிலும் அதிக அளவில் இப்போ அதிகமாக எழுந்திருக்கு. பாஜக வந்து ஓபிஎஸ்ஐ நேரடியாக ஆதரிக்கிறதா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து கட்சி பாஜக கூட்டணி வந்துட்டாக்கா பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சூழல் இப்போது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வத்தை ஓரம் கட்டுவார்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்குள்ளே ஓகேன்னு சொல்லி வந்துட்டார் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலை என்னவாக இருக்கும்? ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு நெருக்கமான உறவு முறைகள் இப்போ கிடையாது, நெருக்கமான அரசியல் நிலைப்பாடு கிடையாது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் எதிர் புதிருமாக நேர்மாறாக பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்தில் கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து ஒரு கருத்து வந்து சொல்கிறார். சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் எப்படி நடந்துக்கணும், அவருடைய உடல் மொழிகள் எப்படி இருக்கணும். ஏன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவர்னா மக்களுடைய பிரச்சனைகளை அழுத்தமாக ஆணித்தரமாக சட்டமன்றத்தில் எடுத்துரைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடமை பொறுப்பு வந்து எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. மக்களுடைய பிரச்சனைகள் ஏகப்பட்ட விஷயம் இருக்கிறது. அதை வந்து அழுத்தமாக வலுவான ஒரு கேள்விகளை சட்டமன்றத்தில் முன்வைத்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணுகின்ற வகையில் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருந்து எதையுமே செய்யவே இல்லை அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். முதலமைச்சர் வந்து எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து ஹலோ ஹலோ சுகமா அப்படின்னு இவர் ஆமா நான் நலமா அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய சினிமா டைலாக் போகிறது வந்து இது வந்து ஒரு சட்டமன்றத்திற்கு வந்து அழகல்ல அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். தென் மாவட்டங்களில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு ஆழமான ஒரு புரிதல் உள்ள ஒரு வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ஒரு பலம் வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருக்குது. ஏன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியினுடைய தரப்பில் ஓட்டு வங்கி வந்து பல மாவட்டங்களில் சரிவு, குறிப்பாக தென் மாவட்டங்களில் பெரிய அடி, பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கிறது அதிமுக. இந்த சூழலில் தென் மாவட்டங்களில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு வாக்கு வங்கி இருக்கிறது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி இந்த குறைபாடு உள்ள எந்தெந்த தொகுதிகளில் வாக்கு சதவீதம் வந்து மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறதோ அதை இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எந்த விதமான ஒரு சரியான ஒரு போக்கில் போய் வாக்காளர்களை சரி செய்யக்கூடிய வகையில், நிர்வாகிகளை ஒற்றுமைப்படுத்துகிற வகையில், பிரிந்த மனநிலையில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களை அதிமுக பக்கம் கட்டமைத்துக் கொள்ள, தக்க வைத்துக் கொள்ள விஷயத்தை வந்து எந்த ஒரு விஷயமும் எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் செய்யலை. அதனால தான் அதிமுக வந்து இன்னைக்கு பின்னடைவில் இருக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு பார்வை வந்து மக்கள் மத்தியில் பெரிய அளவில் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் வருகிற சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் 14 மாதங்களே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பாஜக யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறது? எடப்பாடி பழனிசாமிக்கா, ஓ பன்னீர்செல்வத்திற்கா? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் வருவதற்கு இணக்கம் தெரிவித்தாலோ, இல்லை அனுமதி கொடுத்தாலோ, இல்லை ஒரு அவருடைய ஒவ்வொரு அசைவுகளும் தற்போது வரக்கூடிய சூழல் பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக கூட்டணி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற ஒரு சமிக்கை வந்து தெரிகிறது அப்படின்னு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்குள் வந்தால் ஓ பன்னீர்செல்வத்தை பாஜக நிராகரிக்குமா? ஏன்னா நிராகரிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுவிடும். ஏன்னா ஒரு பெரிய ஒரு அணி வந்து தேவையா, ஒரு சிறிய அணி தேவையா அப்படிங்கிற போது பாஜகவிற்கு ஒரு பெரிய அணி தான் தேவைப்படுகிறது. கட்சியினுடைய பொதுச் செயலாளர், கட்சியில் வந்து அதிமுகங்கிற ஒரு மாபெரும் இயக்கம் வந்து இப்போ தற்போது வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அந்த அதிமுகவை தான் பாஜக கூட்டணியில் எதிர்பார்ப்பார்கள். இந்த இடத்துல வந்து ஓ பன்னீர்செல்வத்தை எதிர்பார்ப்பார்கள் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஓகேன்னா எடப்பாடி ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஒத்துழைப்பு, ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் மாற்றத்திற்குள்ளாக வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னன்னா, பாஜகவை முழுமையாக நம்பியிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் பாஜக ஒருவேளை கழட்டி விட்டால், ஓரங்கட்டி விட்டால் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலை தடுமாற்றமாக மாறிவிடும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக அது போன்ற விஷயங்களை செய்யுமா? ஓ பன்னீர்செல்வத்தை ஓரங்கட்டுவதற்கு உண்டான மனநிலைக்கு அவ்வளவு எளிதாக போய்விடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து பாஜக வந்து இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் பாஜக அது போல எங்களை எதுவும் செய்யாது, இருந்தாலும் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாகவும் ஆதரவு மனப்பான்மையில தான் நாங்கள் இதுவரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், இனிமேல் நாங்கள் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி மனம் மாறி பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொண்டு உள்ளே வந்தால் அங்கே தான் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு சிக்கல் ஏற்படும். இந்த சிக்கலை எப்படி சமாளிக்கப் போகிறார்கள்? எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி, தமிழக வெற்றி கழகம் உள்ளே வந்தாலும் சரி ஏற்று தனியாக ஒரு அணியை திரட்ட செட் பண்ணலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் யோசிக்கிறார். இன்னொரு பக்கம் நம்ம தனியாக நின்னோம், வேறு எந்த கட்சிகளும் நம்ம கூட்டணிக்குள்ளே வரல அப்படின்னா ஒருவேளை தமிழக வெற்றி கழகமோ இல்லை மற்ற சில சிறிய கட்சிகளும் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வரல அப்படின்னா தனியாக நிற்பதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் யோசித்துக் கொண்டு தான் இருக்கிறார். அப்படி தனியாக நின்றால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியைத்தான் கொடுக்கும், ஒரு இடியைத்தான் கொடுக்கும், ஒரு சரிவை, கடுமையான சரிவை கொடுக்கும். தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் இணைந்தால் ஓரளவுக்கு அது ஒரு டஃப் கொடுக்குற வகையில் இருக்கும். இன்னொரு பக்கம் அது ஜெயிக்குமா, 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சி பிடிக்குமா அதிமுகனா அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஆனால் இதோ இன்னொரு மாற்று ஏற்பாடாக பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் நிச்சயமாக திமுகவுக்கு டஃப் கொடுக்குற வகையில் அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில் ஒரு சூழல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு நேர்கோடாக பாஜக அதிமுக தமிழக வெற்றி கழகம் மறைமுகமான ஆதரவாக நாம் தமிழர் கட்சியும் பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் 14 மாதங்களில் இருக்கக்கூடிய சூழலில் அதிமுக பிரிந்திருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிணையுமா ஒன்றிணையாதா அப்படிங்கிற பல கேள்விகள் சமூக வலைதளத்தில் பொதுமக்கள் மத்தியில் அதிக அளவில் எழுந்திருக்கு. அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் மத்தியிலும் நமக்கு அதிமுக வந்து ஒன்றுபட்ட அதிமுகவாக செயல்பட்டால் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்ற ஆட்சியில் வந்து எம்எல்ஏக்களாக இருந்திருப்பார்கள், அதற்கு முன்பாக எம்பிகளாக இருந்திருப்பார்கள், மந்திரிகளாக பல்வேறு பொறுப்புகளை பல்வேறு அமைச்சர் பதவிகளை வகித்தவர்கள். இனி அந்த மாதிரி ஒரு நிலை வருமா, நமக்கு ஒரு அதிகாரம் வருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இது போன்ற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்யும். ஏன் நம்ம கட்சி வந்து ஒன்றிணைக்கக்கூடாது, ஒன்றுபடக்கூடாது, நம்ம ஒன்றுபட்ட அதிமுகவா மீண்டும் களம் இறங்கி பாஜகவுடன் இணைந்து செயல்பட்டு நம்ம மீண்டும் ஏன் அதிமுக தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு உண்டான பெரிய வேலைகளை நாம் ஏன் இறங்கக்கூடாது அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலேயும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எடப்பாடி பழனிசாமி இதை மாற்றி அமைப்பாரா, ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியோடு தான் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா இருக்காதாங்கிறது எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வருவதற்குண்டான வாய்ப்புகளை பாஜக அழுத்தம் கொடுத்து அமலாக்கத்துறை மூலியமாக ரெய்டு அனுப்புறது எடப்பாடி பழனிசாமி தரப்புல மட்டும் கிடையாது, ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுக்கும் அமலாக்கத்துறை மூலியமாக ஒரு ரெய்டு அனுப்பி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இன்னைக்கு பாஜக செயல்படுகிறது. எந்த சூழ்ச்சிக்காக, யாரை வளைத்து போடுவதற்காக ஓபிஎஸ்சியா இபிஎஸ், ஓபிஎஸ் எங்கேயும் கிடையாது, பாஜகவுடைய ஆதரவாளர் இருக்கிறார். எடப்பாடியை வளைத்து போடுவதற்கும் பாஜகவுடன் கூட்டணியில் வருவதற்குண்டான வழிவகைகளை பாஜக துரிதமாகவும் வேகமாகவும் மறைமுகமாகவும் செயல்படக்கூடிய ஒரு செயலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியா அல்லது தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு பல்வேறு வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அது சாத்தியப்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.